வெளிநாட்டுல நம்ம சொந்தங்களெல்லாம் விட்டுட்டு ரொம்ப தள்ளி இருக்கிறப்போ இங்க கணவன் மனைவிக்கிடையே ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்தா கூட அது மனசளவுல ரொம்பவே பாரமா இருக்கும். ஊருக்கு ஃபோன் பண்ணி பஞ்சாயத்து வைக்கிற அளவுக்கு பெரிய விஷயமெல்லாம் இருக்காது. சின்ன ஒரு ஊடல் தான், ஆனாலும் ஒரு தனிமையான உணர்வு வந்துரும். அப்போ குழந்தைங்களை ஸ்கூலுக்கு விட்டுட்டு தனியா கார்ல வரப்போ பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பான்னு பாட்டு போட்டு கேட்டா போதும், அவ்வை பாட்டியே வந்து நம்மள சமாதானப்படுத்துற மாதிரி இருக்கும். உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையின் தமிழுக்கு உரிமையுண்டுன்னு பாடுறப்போ அவ்வை பாட்டி வேற யாரும் இல்ல, நம்மளோட பாட்டி தான், நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்கன்ற ஒரு உணர்வு தருது. அடுத்து வர வரிகளை நான் சொன்ன சூழல்ல இருந்து கேட்டு பாருங்க. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனா நீ, மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனா நீ, ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு இன்முகம் காட்டவா நீ, ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவா நீ. ஒரு பெரியவங்க கூடவே இருந்து பக்குவமா அறிவுரை சொல்லி கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்தி வைக்கிற மாதிரி இருக்குல்ல. தமிழே துணை.